வந்துட்டான் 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 வந்துட்டான்.
ஏ அருண் டே, அந்த பொண்ணை போடுறான் என்ன அழகா இருக்கா பாரு. அந்த பொண்ணை மட்டும் என்ன லவ் பண்ணானா என் லெவலே வேற லெவலாடே.
ஏ ரவி, லுக்கு நேரத்துல வேலையை பாடுறா டே.
லே அருண், உன பொறாமடா டே, அந்த பொண்ணை கடைக்கு வந்திருக்காடா. சொல்லுங்க, உங்களுக்கு என்ன வேணும்? நீங்க நேரில் தாரேன்.
டே ரவி புலம்பாதடா, கரெக்டா கேளுடா டே.
ஆ ஓகே ஓகே, என்ன வேணும் சொல்லுங்க. சார் கொஞ்சம் டிஎம் பண்ண வேணும் சார். நீங்க என்ன சார்னு மட்டும் சொல்லாதீங்க, மனசு ரொம்ப கஷ்டமா இருக்குங்களே. என்ன என்ன சொன்னீங்க?
சாரி மேடம், எப்பதான் புலம்பின்னு இருப்பான். ஏ ரவி டே, அந்த டீயங் பண்ண எடுத்து குடுறா டே.
ஓகேங்க, thank you, bye bye. முடிஞ்ச அடுத்த எப்போது சந்திப்போம், ஓகேவா? ஓகேங்க, பாய் பாய். இப்போ இந்த கடைக்கு வந்து உங்களை பார்க்காம இருக்க முடியாது, ஓகேவா? டெய்லியே வந்து போங்க, ஓகேவா?
டேய் கஸ்டமர்ட்ட எப்படி அதை பேசுவ? டேய் பேசாடா.
டேய் உனக்கு பொறாமடா, எனக்கு நல்லா ஃபீல் அடிச்சுனா பொறாமடா. என்ன கேட்டு வச்சோ திரும்ப கிட்ட போகிறாங்க. இல்லை இல்லை போகிறாங்க போகிறாங்க போகிறாங்க. டேய் அருண், இந்த ராட்டினத்தை ஃபுல்லாக சுற்றி பார்த்தணும், நான் வேற லெவலில் இருக்கும் கேள்விப்பட்டேன்டா. வாடா அருண், ஃபாஸ்ட்டாக வாடா அருண். டேய் அருண், இது அந்த பொண்ணு தானேடா, என் ஃபீடு தானேடா அது.
ஆமாடா ஆமாடா, உன் ஃபிகர் தான்டா. நில்றா, நானும் வரேன்.
என்னங்க இங்க தனியாக நிற்கிறீங்க? ராட்டினத்தில் ஏறலையா? என்னங்க பேசுறீங்க? நான் வராம சேர்ந்து ஏறுவேன் வாங்க.
காதல் உன்னால பாடல் தன்னால தானா உருவாகுதே. பேபி உன் கூட நானும் சேர்ந்தாட ஆசை உருவாகுதே. ஏய் செயலே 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 லே லே. ஏய் செயலே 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 லே லே. ஏய் செயலே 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 லே லே. ஏ உன்னோட சேர போறேன். ஐ செயலே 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 லே லே. ஐ செயலே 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 லே லே. ஐ செயலே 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 லே லே. ஏ உன் கூட சேர போறேன். ஹே மானே மானே யார் மை மானே. ஏ நானே நானே.
ஏ ரவி என்னடா அப்படியே நின்னடா? ராட்டினத்துல யார்லையாடா நீ?
டேய் என்னடா பேச, நாங்கள் இப்போதான்டா ராட்டினத்தில் ஏறி பாட்டெலாம் போட்டோம், இப்போதான்டா இறங்கணும்.
போடா இவனடியா பொண்ணு போறா போய் பேசுறா.
ஏ நில்லுங்க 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 மேடம் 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 நில்லுங்க மேடமே, நில்லுங்க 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 நில்லுங்க, நான் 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 நில்லுங்க. என்னடா வேணும் உனக்கு? எங்க போனாலும் பரமண்டே வர, உனக்கு என்னடா வேணும்? ஆ, எனக்கு கால் வலிக்குது, நம்ம டீ கடையில இருந்து பேசலாமா? ரொம்ப கால் வலிக்குது. ஆக நீ ஃபஸ்ட்டு வந்துட்டீங்களா டீ கடைக்கு? டக்குனு வந்து இருங்க சார். நான் அண்ணே சொன்னேன்ல, என்ன சார்னு வலிக்காதீங்க, மனசு ரொம்ப கஷ்டமா இருக்குன்னு. அட போயா நீ உன் மனசு. என்னங்க டப்புன்னு இப்படி சொல்லிட்டீங்க? சரி ஓகே, என்னோட பேரு ரவி, உங்க பேர் என்ன தெரிஞ்சுக்கலாமா? என்னோட பேரு Keerthi. Keerthi, what a nice name. சரி சரி, ஊரை புள்ள இங்க தான் சாப்பிடலாமா? ஆ சாப்பிடலாமே. ஏ அருணே, டேய் எனக்கும் கீர்த்திக்கு எதுவும் ஜூஸ் எதாவது வாங்கிட்டு வாடா. உங்களை ஜூஸ் மதியா? டே டக்குன்னு வாங்கிட்டு வாடா, சும்மா ஈன்னு பள்ளி காண்டுக்க போடா. ஜூஸும் போனவன் ஒரே டே பேட்டுறான். டே டக்குன்னு வாடா அருணே, டக்குன்னு வாடா, செம்ம பசிக்குது.
டேய் வந்துட்டேன்டா வந்துட்டேன்டா, சவுண்டு பா.
அருணே இங்கடா போயிருந்த ஒரு ஜூஸ் ஓடுறதுக்கு இம்மா நேரமா? நீ யாரா ஜூஸை காய்ச்சி கொண்டு வந்து இம்மா நேரம் ஆகுது, டக்குன்னு வச்சுன்னு போடா, நாங்கள் ஜூஸ் குடிக்கிட்டு
போறேன்டா போறேன். பொண்ணுக்கு நட்பை விட்டுட்டாடி.
ஏ ரவி, ஏன்டா அவனை அப்படி சொல்ற? போ கீர்த்தி, அவன் வேற ஒரு பிக்காளிப்ப, அவனுக்கெல்லாம் நீ வக்காலத்தை வாங்காத, அப்படிதான் சரியா? என்ன கீர்த்தி அதுக்குள்ள கிளம்பிட்ட? அதுக்குள்ள கிளம்பிட்டியா? ஆமா, ரொம்ப டைம் ஆயிடுச்சு, நான் கிளம்புறேன். ஏ அருணே, இன்னும் அந்த பொண்ணாட்ட ப்ரொப்போஸ் பண்ணலான்னு இருக்கேன்டா.
எந்த பொண்ணுடா? உனக்கு தான் ஆயிரம் பொண்ணுங்களே தெரியுமா, எந்த பொண்ணு?
டேய் அப்படியே வெளியில எங்க சொல்றடா, கீர்த்தியாட தான்டா.
டேய் போய் தானே சொல்ற, அவ எப்படா உன்னை லவ் பண்ணுவா?
இல்லை உனக்கு பொறாமல என்ன என்ன மாதிரி அழகு நான் காதலிக்கு உனக்கு பொறாம, அதான் பைக் ஏற்றுந்து வா போவோம். உன் பொறாம நல்லாவே தெரியுதுல அருண். சரி வண்டி எடு கிளம்புவோம், கிளம்புவோம் கிளம்புவோம், நேரியா போவோம் அவளை வீட்டுக்கு. வீட்டுக்கு ஏறியா இங்கே போவோம் வா. இல்லை என்னல வண்டி ஓடுற கரெக்டாக ஓட்டுறா, என்னடா ஈஃபில் டவர் மேலே நிற்கா? ஈஃபில் டவர்னா இதே மேலே நிற்கிறா நிற்கிறா இறங்க பார்ப்போம். கீர்த்தி டவர் மேலே என்ன செய்யுத? ஏ ரவி நீயே வந்துட்டியா? ரவி மேல வா ரவி, சூப்பரா இருக்கு. அருண் நீயே வா, சூப்பரா இருக்கு இந்த இடம், மேல வந்து பாருங்க. கீர்த்தி என்ன வந்துட்டேன், கீர்த்தி என்ன வந்துட்டேன். ஏ டக்குன்னு கிளம்பிடுவோம், வாடா வாடா வாடா. கீர்த்தி ஆமா வரக்கு வழி இங்கே இருக்காது மட்டும் சொல்லிக்கோ. ஆனால் அண்ணா இருக்கு, நான் வர வர வரேன். கீர்த்தி வந்துட்டேன், கீர்த்தி வந்துட்டேன். நான் தான் கீர்த்தி உன்னை ஃபஸ்ட்டு வருவேன். யாரா மேலே ஓரா பாத்தியா கீர்த்தி, நான் தான் ஃபஸ்ட்டு வந்தேன். என்ன கீர்த்தி இந்த இடம் இப்படி அழகா இருக்கு, வேற லெவலில் வேற லெவலில் இருக்கு. கீர்த்தி இந்த இடத்துல என்ன செய்யறா? பார்க்க என்ன சூப்பராக இருக்குது, வேற லெவல் கீர்த்தி. நீ டெய்லி இங்கே வருவியா? ஆமா, இந்த இடம் ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு, நான் டெய்லியும் வருவேன், நல்லா பிடிச்ச. ஓ அப்படியா? அப்படின்னு நம்மளும் பிடிச்ச இடமா ஆக்கணுமே. லே அருணி என்னடா செய்தாங்க, இங்க வாடா. கீர்த்தி உங்கள்கிட்ட ஒன்று சொல்லணும். டக்குன்னு சொல்லியா இம்மான? கீர்த்தி ஆக்சுவலி ஐயோ ரொம்ப பெரிய இருக்கே. டக்குன்னு சொல்லு, டைம் இல்லை. ஆ சொல்கிறேன் சொல்கிறேன். Keerthi, I love you. என்ன ரவி டப்புன்னு சொல்லிட்டேன், நானே அதை சொல்லல. I love you too Ravi, I love you too.
சொல்லிட்டாளே அவ காதல சொல்லும் போதே.
ஹலோ பேபி, எங்கே பேபி இருக்கிற? வா பேபி, நம்ம ஊர் சுத்த போகலாம். டக்குன்னு வா பேபி. பேபி நில்லு பேபி, நான் வந்துட்டே இருக்கேன் பேபி. இல்லை பேபி, இல்லை பேபி, நான் கிட்டே வந்துட்டேன் பேபி, இப்போ வந்துட்டேன் பேபி. பேபி டக்குன்னு வா பேபி, டக்குன்னு வா பேபி, டக்குன்னு வா பேபி, நம்ம கார் ஓட்டலாம். வா பேபி, வா பேபி, டக்குன்னு வா பேபி. கீர்த்தி பேபி டா பேபி, என்ன பேபி ஸ்லோவாக வர, ஃபாஸ்ட்டாக வா பேபி. நம்ம அந்த ஊரு மொத்த ஊரையும் சுற்றி இருந்து வந்துடலாம் வேற லெவலில். வா பேபி, வா பேபி. பேபி உன் பேக் எண்ட் தான் பேபி வந்துட்டு இருக்கேன், பைக்கை மட்டும் இரு பேபி, நான் வந்துடுறேன்.
கும்ராசாளியே ராசாளியே நில்லு, இங்கு நீ வேகமா நான் வேகமா சொல்லு. கடிகாரம் பொய் சொல்லும் என்றே நான் கண்டே, கிழக்கெல்லாம் மேற்காகிட கண்டேனே.
பறவை போலாகினேன் போலாகினேன் என்று சிறகும் என் கைகளும் என் கைகளும் ஒன்று.
ராசாளி பந்தயமா பந்தயமா, நீ முந்தியா நான் முந்தியா பார்ப்போம் பார்ப்போம். முதலில் யார் சொல்வது யார் சொல்வது அன்பை, முதலில் யார் எய்வது யார் எய்வதம்பை. மௌனம் பேசாமலே பேசாமலே செல்ல, மாவி நீரில் கமலம் போலாடி மெல்ல, கனவுகள் அருகே கண்ணின் வெளியே என் தோள் மீது நீ ஆ குளிர் காய்கின்ற தீ.
அவளும் நானும் அமுதும் தமிழும், அவளும் நானும் அலையும் கடலும், அவளும் நானும் தவமும் அருளும், அவளும் நானும் வேரும் மரமும், ஆளும் நிழலும் அசைவும் அணியும் பணிவும் அவளும் நானும் அவையும் துணிவும் உழைப்பும் தழைப்பும்.
லவ் வந்தாலே ஜாலி தானப்பா. சரி சரி, வேலை செய்வோம், நம்மளாம் வேலை தானே முக்கியம். என்ன பேபி நம்ம கூட வரா? என்ன பேபி காலேஜ் போகலையா? எந்த பக்கம் வந்திருக்கு? ஆமா பேபி, காலேஜ் முடிஞ்சிருச்சா தான் பேபி உன்னை பார்த்துட்டு போலான்னு வந்தேன். வா பேபி, இருந்து பேசலாம். வேற என்ன பேபி பெருசாக தான் இருக்கிறதா? ஆமா பேபி, நீ மட்டும் இருக்க, அருண் எங்க? பேபி அவனுக்கு உடம்பு சரியில்லைன்னு உறங்குதான் பேபி வீட்டில் இருந்து. அப்படியா பேபி? பேபி தான் சாப்பிட்டுதா பேபி? ஆ பேபி, சாப்பிட செம்ம பசியா இருக்கு பேபி, இதை எடுத்துட்டு வா பேபி. என்ன பேபி இதை எடுத்துட்டு வரேன் பேபி. பேபி உன் கண்ணை பார்த்தா கண்ணை பார்த்துட்டே இருக்கலாம் பேபி, அப்படி இருக்கு பேபி உன் கண்ணு. பேபி ஓர புலகாத பேபி, அப்படியே தெரியுது, புஞ்சில உடைஞ்சிருக்கு பேபி, துவைச்சுக்கோ பேபி. ஆமா பேபி, இது யாரு பேபி? பேபி இது எங்களோட அப்பா பேபி. சார்.
என்ன கீர்த்தி, இந்த புறம்போக்கு பிச்சை பையில கூட இருந்து டீ சாப்பிட்டு இருக்க?
அப்பா இப்படி பேசாதீங்க. Sir, mind your words.
உனக்கு என்ன உனக்குல என்னெல்லாம் மரியாதை பிச்சைக்கார பயல? உனக்குல இந்த மயிரைக்குள்ள மரியாதை தரணும் பிச்சைக்கார எச்ச பயல.
அப்பா இப்படி பேசாதீங்க அப்பா.
கீர்த்தி, வண்டியில ஏறி வந்து.
சார் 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 போகாதீங்க சார், ப்ளீஸ் சார். சார் உங்கள் காலந்தே கேட்குறேன் சார், போகாதீங்க சார், போகாதீங்க சார். சார் பீர்த்தி இல்லாமல் இருக்கும்போது சார் போகாதீங்க சார், போகாதீங்க சார். சார் சார் கூண்டு போகாதீங்க சார், பீர்த்தி விட்டுன்னு போகாத.